பழைய ஒரு நகரம். அந்த நகரத்துல ஒரு பெண், நந்தினி. வீட்டில் எல்லோருக்கும் பொறுப்பு, வேலைக்கும் அழுத்தம், மனசுக்கும் மழை. இப்படி ஒவ்வொரு நாளும் கலவரம் நிறைந்த வாழ்க்கை. நந்தினி எப்பவும் ஒரு உண்மையை உணர முடியாம கஷ்டப்பட்டாங்க. நான் யாருக்காக வாழ்றேனோ, அந்த யாருமே என் மனச கேட்கல. மகளுக்கு டீச்சர் அழைப்பு, கணவர் வேலை பிரஷர், வீட்டில் ஊர் கூட்டம். அவள் ஓயாமல் ஓடுறாள். ஆனால் அவள் மனசு, அது மட்டும் அங்கேயே நின்றது. ஒரு நாள் அதிகாலை அவள் தனியா வீட்டின் மாடிக்கு போனாள். பக்கத்துல யாரும் இல்ல, குளிர் காற்று மட்டும். அந்த காற்றோட தான் அவள் பேச ஆரம்பிச்சாள். என்ன தவறு செய்தேனே தெரியல. ஆனா எல்லோருக்குமே நான் சரி. எனக்கு தான் நான் தவறு போல இருக்கு. நந்தினி மனசு உடைந்து பேசிய அந்த நிமிஷத்துல அவளுக்கு பக்கத்துல இருந்து ஒரு குரல் கேட்டது. யார் அந்த குரல்? அவள் அருகில் இருந்த அடுத்த வீட்டு பாட்டி. அவர் சொன்ன ஒரு வார்த்தை நந்தினியின் வாழ்க்கையே மாற்றி போட்டது. பாட்டி சொன்னது, கண்ணே, பெண்கள் வாழ்க்கைக்கான எல்லாரும் ஏறுற படிக்கட்டுகள் மாதிரி. அப்பா அம்மா சம்பந்தமில்லாம நின்ன படிக்கட்டு, காதல் வந்தா அதுக்கான படிக்கட்டு, திருமணம் ஒரு படிக்கட்டு, குழந்தை மற்றொரு படிக்கட்டு, குடும்ப பொறுப்பு இன்னொரு படிக்கட்டு. ஆனா இந்த எல்லா படிக்கட்டுகளுக்கும் மேல் சிறப்பா நின்ன படிக்கட்டு ஒன்று இருக்கு. எது அந்த படிக்கட்டு? அதுதான் நான் யார், அதுக்கான படிக்கட்டு. இந்த படிக்கட்டுல யாருமே உன்னை ஏத்தி வைக்க மாட்டாங்க. நீயே ஏறணும். அதுதான் பெண்ணின் உண்மை பலம். நந்தினி மெதுவா கேட்டாள், அது எப்படி ஏறணும் பாட்டி? பாட்டி சிரிச்சுட்டே சொன்னாங்க, நீ அன்பை கொடுக்கறதுல களைச்சிட்ட, அன்பை கேட்கறதையும் கத்துக்கோ. நீ எல்லாரையும் காப்பாற்றுறதுல அழுந்துற, உன்னை காப்பாற்றுறதையும் கற்றுக்கோ. நீ சிரித்து கொண்டு இருக்கிற புன்னகையை ஒருவேளை யாருமே கேட்கலனா அது பரவாயில்ல. ஆனா உன் கண்ணீர் கூட உன்னிடம் மட்டும் ரகசியமா இருக்கக்கூடாது. இந்த வார்த்தைகள் நந்தினியின் மனசை ஒரு பெரிய மழை போல துடைத்தது. அவள் அந்த நாளிலிருந்து ஒரு முடிவு எடுத்தாள். என்ன முடிவு எடுத்திருப்பாள்? தினமும் 10 நிமிஷம் அவளுக்கான நேரம். வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்ற தைரியம். தன் மனசு என்ன சொல்றதோ அதை கேட்கிற பழக்கம். தன்னை வலிக்க வைக்கிறவர்களை மெதுவாக தள்ளி வைப்பது. தான் விரும்புற சிறிய விஷயங்களையும் செய்ய ஆரம்பித்தது. அம்சங்கள், ஆடம்பரங்கள் வேண்டாமே. அவளுக்கு வேண்டியது அவளை மதித்த வாழ்க்கை. மெல்ல மெல்ல அவளை பார்த்து எல்லோருக்கும் புரிய ஆரம்பிச்சது. பெண் மாற மாட்டாளே.
ஆனா காயம்பட்ட மனசு மாறாம இருந்தா அவளோட உலகமே மாறிப் போயிடும். பெண்கள் பலமில்லாதவர்கள் அல்ல, அவர்கள் பலமாக இருப்பதை மறந்து விட்டவர்கள். ஒரு பெண்ணின் சிரிப்பை யாராலும் வாங்க முடியாது. ஆனா அவளே தன்னை மதிக்க ஆரம்பிச்சா யாராலும் அதை நிறுத்த முடியாது. இதுதான் பெண்ணின் படிக்கட்டுகள்.